ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திராவிட இயக்க உணர்வாளர், திராவிட இயக்க திறனாய்வாளர், பேச்சாளர் வல்லம் பசீர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
அந்த மல்யுத்த வீராங்கனையினுடைய போராட்டம் சில மாதங்களுக்கு முன்பு நாடே பார்த்தது என்பதை விட உலகமே பார்த்தது. ஏன்னு கேட்டிங்கன்னா, அவங்கெல்லாம் தங்க பதக்கங்களையும் வெள்ளி பதக்கங்களையும் நமது இந்தியாவிற்கு வாங்கி தந்தவர்கள். அந்த அடிப்படையில் தேசம் கடந்து எல்லாரோடும் அறியப்பட்ட முகங்கள். அவங்க வந்து ஜந்தர் மந்தரில் போராடுறாங்க. தெருவில் படுத்திருந்தாங்க. ரோட்டில் போர்வையை போத்துட்டு கடும் குளிரில் டெல்லியில் அவங்க படுத்திருந்தாங்க. அது பெரிய போராட்டம் நடந்தது. அவங்களுடைய ஒரே கோரிக்கை, இன்னமுமா அந்த எங்கள் மீது பாலியல் குற்றம் செய்தவர் என்று நாங்கள் குற்றம் சாட்டிய நபரை இன்னுமா நீங்கள் தலைவராக வச்சுருக்கீங்கன்னு கேட்டாங்க. அதுக்கப்புறம் நடவடிக்கை ஒரு எஃப்ஐஆர் மாதிரியான விஷயங்கள் நடந்ததுக்கப்புறம் அந்த போராட்டம் தற்காலிகமாக கைவிடப்பட்டது. ஆனால் இப்போது பிரிஜ்பூஷன் சிங்கினுடைய நண்பர், உதவியாளர் அவரையே மீண்டும் தலைவராக வச்சிருக்கிறாங்க. அப்படிங்கிறப்ப அந்த சாக்ஷி மாலிக் நான் இனிமேல் நான் மல்யுத்த இதுலேருந்தே விலகிறேன் அப்படின்னு அழுதுகிட்டே செய்தியாளர் சந்திப்பிலிருந்து அழுதுகிட்டே ஓடி வரக்கூடிய காட்சியை பார்த்தோம். ஒரு பெண்ணை கூட நியமிக்க முடியலையா அப்படிங்கிற மாதிரி ஒரு கதறல் இருக்குது. இந்த விரக்தியை நம்ம எப்படி சார் புரிஞ்சுக்கணும்?
இல்ல, இந்த மல்யுத்த சம்மேளனத்துக்கு தலைவராக இருப்பவர் மீது பாலியல் குற்றச்சாட்டு எழுந்த பொழுதே இந்த வீராங்கனைகள் அது குறித்த கருத்துக்களை முறையாக ஒன்றிய அரசுக்கு தெரியப்படுத்தினார்கள். ஆனால் ஒன்றிய அரசு எந்த நடவடிக்கையும் இந்த விஷயத்தில் எடுக்காமல் தொடர்ந்து மௌனம் காத்து வந்தது. அந்த போராட்டம் என்பது ஒரே நாளில் தொடங்கப்பட்ட போராட்டம் என்று நாம் கருதிவிடக் கூடாது. மாறாக ஏறக்குறைய 9 மாத காலமாக அவர்கள் முறையான தகவல் ஒன்றிய அரசிடமிருந்து வரும் என்று காத்து கொண்டிருந்தார்கள். ஒன்றிய அரசினுடைய கவனத்திற்கு அதை எடுத்து சென்றார்கள். விளையாட்டு நலனுக்கு அமைச்சராக இருக்கக்கூடிய அந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய அமைச்சர், அந்த துறைக்கு செயலாளராக இருக்கக்கூடிய ஜெயின் சிங் அவர்கள், இவர்களிடமெல்லாம் அவர்கள் நேரடியாகவே சென்று புகார்களை அளித்தார்கள். ஆனால் எந்த முன்னேற்றமும் அந்த நடவடிக்கையில் இல்லை. நடவடிக்கையே இல்லை, முன்னேற்றம் இல்லை என்று கூட சொல்லக்கூடாது, நடவடிக்கையே இல்லை. அதன் பிறகுதான் அவர்கள் வீதிக்கு வந்து போராட துவங்கினார்கள். அதன் பிறகு இந்த போராட்ட அழுத்தத்தின் காரணமாகத்தான் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. வழக்கு பதிவு செய்யப்பட்டு ஒரு நாள் கூட சம்பந்தப்பட்ட நபர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் விசாரணைக்கு அழைக்கப்படலை. நீங்க ரொம்ப கவனத்துல கொள்ள வேண்டிய செய்தி அதுதான். ஒரே ஒரு முறையாவது அவர் நேரில் ஆஜராகி காவல்துறையிடமோ அல்லது இந்த மல்யுத்த கூட்டமைப்புக்கு யார் தலைவராக தேர்ந்தெடுக்கிற இடத்தில் இருக்கிறார்களோ அந்த கமிட்டியிடமோ நேரில் ஆஜராகி அவர் எந்த விளக்கமும் சொல்லவும் இல்லை. அவரிடத்துல விளக்கம் கேட்டு அவருக்கு நோட்டீஸ் அனுப்பப்படவும் இல்லை. இதுவே அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய தொய்வு மனநிலையை தான் தந்தது. காரணம், நீங்கள் முன்பே குறிப்பிட்டதை போல ஒலிம்பிக் போன்ற உலகமே பார்க்கிற ஒரு விளையாட்டில் இவர்கள் பங்கேற்று இந்த இந்தியாவினுடைய பெயரை உலகுக்கு எடுத்து சொல்லி பதக்கங்களை வென்று வந்தவர்கள் என்பவர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. இந்த தேசத்துக்காக எப்படி இராணுவத்தினர் வந்து எல்லையில் நின்று போராடுகிறார்களோ அது போல விளையாட்டு மைதானத்தில் நின்று களமாடி வெற்றியை ஈட்டி வரக்கூடியவர்கள். அவரை இந்த நாடு கொண்டாட தேவையில்லை. ஆனால் அவர்களுக்கு பாலியல் தொந்தரவு தருவதிலிருந்து கூட விலக்களிக்க முடியாத ஒரு அவமானம் இந்த தேசத்துக்கு இந்த பிரச்சனையில் எழுந்தது. இது எவ்வளவு பெரிய பிரச்சனை. ஒருவேளை நாளை இதை வந்து ஒலிம்பிக் கமிட்டியோ அல்லது உலக நாடுகளில் இருக்கக்கூடிய ஒலிம்பிக் கூட்டமைப்போ இதை கவனத்தில் எடுத்து வேறு வேறு நாடுகளில் இந்த பிரச்சனை பேசப்பட்டால் அது இந்தியாவுக்கு எவ்வளவு பெரிய தலகுனிவை ஏற்படுத்தும். அது குறித்தாவது சிந்தித்து இந்த விஷயத்தில் ஒன்றிய அரசு கடுமையான நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னாலும் குறைந்தபட்சம் யார் மீது குற்றம் சுமத்தப்பட்டதோ அவரை அந்த பொறுப்பிலிருந்து விடுவித்திருக்கலாம், அல்லது வேறு பொறுப்புக்கு அவரை மாற்றிவிட்டு இந்த பொறுப்பை காலியாக கூட அறிவித்திருக்கலாம். ஆனால் எந்த நடவடிக்கையும் அரசு மேற்கொள்ளவே இல்லை. இப்போது யார் மீது குற்றம் சுமத்தப்பட்டதோ அவருடைய உதவியாளராக இருந்தவர் நாடாளுமன்ற உறுப்பினருக்கு உதவியாளர் பொறுப்பில் இருந்து அரசு ஊதியம் பெற்றவர். தான் ரொம்ப கவனிக்க வேண்டிய பொறுப்பு. உங்களுக்கு நாடாளுமன்ற உறுப்பினருக்கு PA அபிஷியலுக்கு சம்பளத்தை ஒன்றிய அரசு தான் கொடுக்குது. ஒன்றிய அரசில் ஊதியம் பெறுகிற இந்த நாடாளுமன்ற உறுப்பினருக்கு உதவியாளராக இருந்தவரை மீண்டும் தலைவராக தேர்ந்தெடுத்திருப்பது ஒரு மிகப்பெரிய கொந்தளிப்பு மனநிலையை இந்த ஒலிம்பிக் வீரர்களிடம் ஏற்படுத்தி இருக்கிறது. அவங்க வந்து நான் இனிமே ஒலிம்பிக்கு விளையாடவே மாட்டேன்னு சொன்னது மட்டும் அல்ல செய்தி, மாறாக பத்ம விபூஷன் விருது பெற்றிருக்கிற ஒரு வீரர் அந்த விருதையே நான் திருப்பி தருகிறேன் என்று சொல்லி இருப்பது இந்தியாவினுடைய மனசாட்சியை உலுக்கி இருக்கிறது. அந்த விருதை திருப்பி தருவது எதற்காக ஒரு விருது? இப்ப சாகித்ய அகாடமி விருதை ஒன்றிய அரசுக்கு திருப்பி தருகிறேன்னு தமிழ்நாட்டிலிருந்து சில புரட்சிகளை எழுத்தாளர்கள் சொல்லி இருக்கிறார்கள். காரணம் என்னவென்று கேட்டால் ஒன்றிய அரசுக்கு எதிர்ப்பை தெரிவிக்கிற விதமாக அதை திருப்பி அனுப்புவதற்கு அவர்கள் வந்து முன்வந்தார்கள்.
ஆமா.
அது ஒரு எதிர்ப்பை பதிவு செய்கிற மனநிலை. ஆனால் இந்த பத்ம விபூஷன் விருது என்பது எல்லோருக்கும் தரப்படுவதில்லை. ஆண்டொன்றுக்கு குறிப்பிட்ட துறைகளில் சாதனையாளர்களை தேர்ந்தெடுத்தான் ஒன்றிய அரசின் சார்பில் குடியரசுத் தலைவரே வழங்குகிறார். குடியரசுத் தலைவர் கையால் தரப்படுகிற ஒரு விருதை திருப்பி தருகிற அளவிற்கு ஒரு நாட்டில் இந்த கொடூரங்கள் அரங்கேறும் என்று சொன்னால் இது ஜனநாயக நாடுதானா என்கின்ற கேள்வி இயல்பாகவே எழும்ல. ஒன்று. அடுத்தது, குறைந்தபட்சம் இந்த நாட்டுக்காக விளையாடுகிறவர்களுக்கு ஒரு பாதுகாப்பை கூட உறுதி செய்ய முடியாத ஒரு அரசு இந்த ஒன்றிய அரசு என்பது எவ்வளவு பெரிய வெட்கக்கேடு, எவ்வளவு பெரிய தலைக்குனிவு. இதற்காகத்தான் சுதந்திரத்தை போராடி பெற்று தந்தார்களா என்கின்ற கேள்வி இந்த தேசத்தின் மீது பட்டு. நம்மெல்லாம் ஆன்டி இண்டியன்ஸ், இதெல்லாம் நம்ம கேட்டா உடனடியாக நம்ம ஆன்டி இண்டியன்ஸ்ன்றுவாங்க. ஆனா இந்திய தேசியத்துக்காக ரத்தம் சிந்தியவர்கள், இப்போதும் இந்தியாவினுடைய ஒருமைப்பாடு பாதுகாக்கப்பட வேண்டும் என்று கருதுகிறவர்கள், இந்தியா ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று கருதுகிறவர்கள் எல்லா நிலைகளிலும் இருக்காங்கல்ல.
அவர்களுடைய மனநிலை என்னவாக இருக்கும்? அந்த மனநிலை குறித்தாவது இந்த ஒன்றிய அரசு சிந்தித்திருக்கிறதா, கவலைப்பட்டிருக்கிறதா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. இந்த சம்பவம் என்பது வரலாற்றில் ஒரு கருப்பு புள்ளியாகவே இடம்பெற்றுவிடும். இனிமேலும் இந்த அரசு நடவடிக்கை எடுக்கும் என்கின்ற நம்பிக்கை விளையாட்டு வீரர்களுக்கும் இல்லை, இந்த நாட்டின் மீது பற்று கொண்டிருக்கிற இந்திய தேசியத்தின் மீது பற்று கொண்டிருக்கிறவர்களுக்கும் இல்லை. எனவே இதனுடைய மாறுதல் என்பது ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் தவிர நிச்சயமாக வேறு எந்த மாற்றமும் இப்போது ஏற்பட போவதில்லை. ஆனால் இந்த விருதுகளை திருப்பி தருவதும், இந்த வீரர்கள் நாங்கள் இனிமேல் இந்தியாவுக்காக விளையாட மாட்டோம் என்று சொல்லி இருப்பதும் இந்தியாவின் மீது கல்லெறிந்திருக்கிற நடவடிக்கை. கல்லெறிந்திருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு ஒன்றும் சுய விருப்பு வெறுப்பு இல்லை. கிரிக்கெட்ல ஏலம் போறது மாதிரி நான் வந்து விலைக்கு போயிட்டேன்னு அவர்கள் சொல்வதில்லை. அவர்களுக்கு எந்த வெளிச்சமும் இல்லை, அவர்களுக்கு எந்த முகமும் தரப்படுவதில்லை. மாறாக அவர்களுடைய வலிமையை, அவர்களுடைய திறனை இந்தியாவுக்காக பயன்படுத்தினார்கள். இந்தியா அவர்களுக்கு தக்க பதிலை, பரிசை தந்திருக்கிறது என்றுதான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
ரொம்ப வேதனையான உண்மையை சொல்கிறீங்க. பட் அவர்கள் தரப்பிலிருந்து பிரிஜ்பூஷன் நீக்கப்படணும்னு சொன்னீங்க, ஆனால் அவரை நீக்கிட்டோம் அப்படிங்கிற அந்த வாதத்தை தானே வைப்பாங்க. இப்போ நீங்கள் அவர்களிடம் கேட்டால் என்ன சொல்லுவாங்க? என்னங்க நீங்கள் ஒருவர் மீது குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, வேணான்னு சொன்னீங்க, எஃப்ஐஆர் போட்டிருக்கோம், இப்போ நீக்க சொன்னீங்க, நீக்கியிருக்கிறோம், இப்போ இன்னொரு நபரை சொல்கிறோம், இவரையும் நீங்கள் இல்லை இல்லை இவரை நீங்கள் நியமித்தது தப்பு அப்படின்னா இது என்ன இதாக இருக்குது, ஒவ்வொரு முறையும் நீங்கள் இப்படி சொன்னீங்கன்னா என்ன அப்படிங்கிற வாதத்தை தானே அவங்க வலதுசாரிகள் பிஜேபியினர் சொல்லுவாங்க.
சார், உங்களுக்கு இந்த குற்றச்சாட்டு என்பது சாதாரண குற்றச்சாட்டு அல்ல, பாலியல் குற்றச்சாட்டு. பாலியல் குற்றச்சாட்டு என்பது எவ்வளவு பெரிய ஒரு மோசமான குற்றச்சாட்டு என்பதை எல்லோரும் அறிவார்கள். பாலியல் பற்றி யாருக்கும் மாற்று கருத்தே இருக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு குற்றச்சாட்டு எழுந்தது. நான் தான் அதனாலதான் முன்பே சொன்ன 9 மாத காலமாக எல்லா நிலைகளிலும் அவர்கள் படியேறி இறங்கினார்கள். ஒன்றிய அமைச்சரை சந்தித்தார்கள், துறை சார்ந்த செயலாளர்களை சந்தித்தார்கள். ஆனால் அவர்களுக்கு அதற்கான பதில் முறையாக சொல்லப்பட்டதா? குறைந்தபட்ச நடவடிக்கை எடுக்கப்பட்டதா? எடுக்கப்படல. இப்போ இத்தனை ஆண்டு கால போராட்டத்துக்கு பிறகு ஏறக்குறைய 2 ஆண்டுகள் கடந்து விட்டது இந்த போராட்டம் தொடங்கி. அவங்க என்னைக்கு அந்த கடிதம் எழுதி இந்த குற்றச்சாட்டை முன்வைத்தார்களோ அன்றிலிருந்து இன்று வரை 2 ஆண்டுகள் ஆயிடுச்சு சார். 2 ஆண்டுகளுக்கு பிறகு நீங்க இந்த நடவடிக்கை எடுத்திருக்கிறீங்கன்னா இந்த நடவடிக்கை மீது நம்பிக்கை இழந்திருக்கிறார்கள் வீரர்கள். ஏன்னா நீங்க வந்து நேரடியாக அரசிடத்துல முறையிடுறாங்க. வேலியே பயிரை மேய்ந்து விட்டதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி 2 ஆண்டு காலம் நீங்க அவருக்கு போதுமான அவகாசங்களை எல்லாம் கொடுத்துட்டீங்க. இந்த 2 ஆண்டுகளில் அந்த வீரர்கள் பட்ட அவமானங்கள், அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிற மன உளைச்சல், இதற்கு யார் பதில் சொல்வது? ஒன்று. ரெண்டாவது, இப்ப நீங்க மாத்தி இருக்கிறீங்க, மாத்தினவர் யார் குற்றம் சுமத்தப்பட்டாரோ அவருடைய உதவியாளர்னு சொல்றோம்.
அவருடைய உதவியாளர் எப்படி சார் அவருடைய கட்டுப்பாட்டை மீறி செயல்படுவார்? இது ஒரு செட்டிங் தானே, எல்லாருக்கும் தெரியாதா இது? ஏன் வேறு நபர்களே இல்லையா? தடகள போட்டிகளில் ஆர்வம் கொண்டிருக்கிற அல்லது அந்த துறை சார்ந்து இயங்கி இருக்கிற எத்தனையோ பேர்கள் பாரதிய ஜனதா கட்சியிலே நீங்க வேற ஒரு ஆளை தேர்ந்தெடுக்கலாமே, ஏன் நீங்க தேர்ந்தெடுக்கல? பாரதிய ஜனதா கட்சியில வேற ஆளே இல்லையா? அல்லது இந்த முன்னாள் வீரர்கள் என்று யாரையுமே உங்களால ஐடென்டிஃபை பண்ண முடியலையா? அவ்வளவு தட்டுப்பாடா ஏற்பட்டு விட்டது ஒலிம்பிக் வீரர்களுக்கு, தடகள வீரர்களுக்கு அவ்வளவு தட்டுப்பாடா ஏற்பட்டு விட்டது. அதற்கு நீங்க ஜெய்ஷாவை போட்டது மாதிரி, அமித்ஷா பையனை போட்ட மாதிரி இதற்கும் ஜெய்ஷாவையே பொறுப்பாளராக கூட நீங்க போட்டிருக்கலாமே, அதுல ஒண்ணும் மாற்று கருத்து இல்லையே. ஆனா யார் மீது குற்றம் வைக்கப்பட்டதோ அவருடைய உதவியாளரையே போடுகிற பொழுது அன்றைக்கு ஆட்கள் வேண்டுமானால் மாறி இருக்கலாம் என்று சொல்வதை தாண்டி காட்சி இன்னும் மாறவே இல்லையே, அப்படியே தானே இருக்கிறது. அன்றைக்கு அவர் என்ன செய்தாரோ இன்றைக்கு அவருடைய உதவியாளர் அவருக்காக செய்ய போகிறார், இன்னும் கூடுதலாக செய்ய போகிறார். இதற்கு வந்து பச்சையாக புரோக்கர் வேலை என்று சொல்லத்தான் தோன்றுகிறது. அதை தாண்டி வேற என்ன சொல்ல முடியும்? அவர் செஞ்சுகிட்டு இருந்ததிலிருந்து ஏதாவது மாறுபாடு வரும், இவர்களுக்கு தீர்வு கிடைக்கும், அவருக்கு தண்டனை கிடைக்கும் என்று எதிர்பார்த்தார்கள். தண்டனை கிடைக்கவில்லை, விசாரணையே நடைபெறவில்லை. சரி, இவரை மாற்றிவிட்டு வேறு ஒரு மாற்று நபரை தேர்ந்தெடுப்பார்கள், அதன் மூலமாக தற்காலிகமாக நாம் இந்த போட்டிகளில் பங்கேற்கலாம், நமக்கு ஏற்பட்டிருக்கிற இந்த சின்ன மனக்குறையாவது போக்கிவிடும் என்று கருதினார்கள். அதுவும் போக்கப்படவில்லை. மீண்டும் திருடன் கையிலேயே சாவியை தந்திருக்கிறார்கள், பூட்டை தந்திருக்கிறார்கள். அப்படி என்று சொன்னால் அவர்களுக்கு நம்பிக்கை பொய்த்து விட்டது அந்த வீரர்களுக்கு. அதனால தானே சார் இந்த அளவுக்கு சார் ஒருத்தருங்க எல்லாரும் போய் அந்த ஒலிம்பிக் போட்டியில விளையாடுறது இல்ல, நீங்க போய் விளையாடுறது இல்ல, நான் போய் விளையாடுறது இல்ல. காரணம் என்னன்னு கேட்டா அதன் மீதான நேசம், அதை அவர்கள் காதலிக்க வேண்டும், அதற்காக அவர்கள் இளம் வயதிலிருந்து தயாராக வேண்டும். ஒரு பெரிய கனவு சார் அது. எல்லாரும் போய் விளையாடிட முடியும், விளையாட முடியாத அந்த கனவு, அந்த லட்சிய நோக்கம், இவைதான் அவர்களை அந்த களத்தில் உந்தி தள்ளுகிறது. எந்த அளவுக்கு அவர்கள் லட்சிய நோக்கத்தோடு இந்த போட்டிகளுக்கு தயாராகி இருந்தால், எந்த கனவுகள் மெய்ப்பட வேண்டும் என்று அவர்கள் விருதுகளை வாங்கி இந்தியாவுக்கு பெருமை சேர்த்திருந்தால் இவ்வளவு தூரம் கடந்து வந்திருப்பார்கள். ஆனால் அந்த கனவையே தூக்கி எறிகிற அளவிற்கு அவர்களுக்கு ஒரு மன உளைச்சல் ஏற்பட்டிருக்கிறது என்று சொன்னால் இது இந்தியாவுக்கு ஏற்பட்டிருக்கிற அவமானம் இல்லையா? அவர்கள் எங்கும் தனக்காக விளையாடினார்களா? அவர்களுக்கு ஏதாவது சுகபோக வாழ்க்கை கிடைத்திருக்கிறதா? அதன் மூலமாக ஏதாவது அங்கீகாரம் கிடைத்திருக்கிறதா? இல்லை. அவர்கள் நாட்டுக்காக விளையாடினார்கள். நாடு அவர்களை கன்னத்தில் அறைந்திருக்கிறது.
ரொம்ப ஒரு வேதனையோடு சொல்லியிருக்கீங்க. நாட்டிற்காக விளையாண்டவர்களை நாடு கன்னத்தில் அறைந்திருக்கிறதுங்கிறது கேட்கவே ரண கொடூரமாக இருக்குது. அதாவது பெற்ற தாய் பிள்ளைய அடிக்கிற மாதிரி கொடுமைப்படுத்துகிற மாதிரியான விஷயத்துக்கு சமம். எந்த வீட்டுக்காக, எந்த தாய் நாட்டிற்காக பெருமை சேர்ப்பதற்காக கனவுகளுடன் விளையாடியிருப்பாங்க. என்ன மாதிரியான டீம் ஒர்க் இருந்திருக்கும். ஏன்னா அவர்களுடைய வெற்றிங்கிறது இந்தியாவின் வெற்றியாக பார்க்கப்பட்டது. இந்தியாவின் மகள்கள் அவங்க.
அவர்களை கதறிக்கிட்டு அழுதுகிட்டு ஓடுகிற காட்சியை இன்னைக்கு உலகம் முழுவதும் பார்க்குது அப்படிங்கிறப்ப ரொம்ப வேதனையாக இருக்குது. இதில் எனக்கு அடிப்படையான சந்தேகம் வருது. மீண்டும் மீண்டும் கேட்கிறேன், இது நீங்களும் நானும் மட்டும் பேசலை, உலக நாடுகளும் பார்த்துக்கிட்டு இருக்குல்ல, அது குறித்த ஒரு அச்சம். அதாவது இவர்களுக்கு வந்து இவர்களை கண்டு பயம், அதெல்லாம் நாங்கள் அதிகாரத்தில் இருக்கோம், நாங்கள் எதையும் பயப்பட மாட்டோங்கிறது ஒரு புறம் இருக்கட்டும். இப்போ இந்த மாதிரி இஷ்யூலாம் உலக நாடுகள் கவனிக்குது. வேற மாதிரி உள்ளூர் அரசியல், தேர்தல், இந்தி பெட்டில் பாஜக ஜெயிச்சிருச்சு, இந்த வெற்றி தோல்வி, இதில் உங்க இவிஎம் தில்லு முள்ளு, இந்த செய்தியெல்லாம் கூட பெரிய லெவலில் பாதிக்காது. பட்டு அவங்க நாட்டுக்காக விளையாடி வெற்றி பெற்ற ஒரு தேசத்தின் மகள், இந்தியாவின் மகள் கதறிக்கிட்டே ஓடி வராங்க. இந்த மாதிரி ஒரு எம்பியால் எனக்கு செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் நடந்திருக்கு, திருப்பி அவருக்கு சார்பான ஒரு நபரை போட்டிருக்கிறாங்க, ஒரு பெண்ணை கூட இவங்களால் நியமிக்க முடியலையா அப்படின்னு கதறிட்டு ஓடி வரக்கூடிய இந்த செய்தியெல்லாம் சர்வதேச ஊடகங்களும் சர்வதேச நாடுகளும் பார்க்குமே, அது குறித்த அச்சம் கூட இல்லையா?
இல்ல, தன்னை மிஞ்சி யாரும் கேள்வி கேட்பதற்கில்லை. ஹிட்லருக்கு ஒரு செருக்கு திமிரு இருந்தது. I am the mighty state என்று அறிவித்தான் ஹிட்லர். நானே நாடு, நானே மன்னன் என்றான். அதுதான் அதனுடைய அர்த்தம். என்னை கேட்பதற்கு யாருமே இல்லை என்று சொன்னான். இன்னும் ஒருபடி மேலே போய் all the judges are my advocate சொன்னான். நீதிபதிகள் எல்லாம் என்னுடைய வழக்கறிஞர்கள், எனக்காகத்தான் அவர்கள் வாதாடுவார்கள்னு சொன்னான். ஆனால் அவனுடைய முடிவு எப்படி இருந்தது? தன்னுடைய ஆசை காதலியை தழுவிக்கொண்டே தற்கொலை செய்து கொண்ட வரலாறு இந்த மண்ணில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நம்ம வந்து அந்த முடிவுதான் இப்போது கொடுங்கோலர்களுக்கெல்லாம் ஏற்படும் என்றெல்லாம் சாபம் விடுவது தேவையில்லை. ஆனா யாருக்குமே நான் அடிபணிய மாட்டேன், எதை பற்றியும் நான் கவலைப்பட மாட்டேன் என்கின்ற அந்த போக்கு இருக்குல்ல, பாசிச சிந்தனை என்று அதற்குத்தான் சொல்றோம். அந்த சிந்தனை இருக்குல்ல, அது ஒரு ஆட்சியாளருக்கு இருக்கவே கூடாது. இன்னும் ஒருபடி மேலே சொல்றேன் சார் நானு, இந்த விஷயத்தை ஒரு பெண்கள் எப்படி அணுகி இருக்க வேண்டும். தேசிய மகளிர் ஆணையம் கூட எல்லாவற்றிலும் மூக்கை நுழைக்கிறது. நம்ம தமிழ்நாட்டிலிருந்து சென்றிருக்கிற குஷ்பு இந்த விவகாரத்தில் வாய் திறந்தாரா? இந்த நீங்க உலக நாடெல்லாம் கேட்டீங்க, நான் உள்ளூர்ல இருக்கிறவங்களையே கேட்கிறேன். உலக நாடுகளுக்கு அடுத்து போவோம். ஆனா இந்த பிரச்சனை வந்து இந்தியாவோடு முடிந்து விடும் என்று மோடி கருதினாரானால், ஒன்றிய அரசு கருதுமே ஆனால், அது நிச்சயமாக ஒரு பின்விளைவை ஏற்படுத்தும் இந்தியாவுக்கு. ஏனென்று சொன்னா ஒலிம்பிக் வந்து இந்தியாவினுடைய விளையாட்டல்ல, அது உலகம் முழுவதும் வியாபித்திருக்கிற ஒரு போட்டி. இந்த ஒலிம்பிக் கமிட்டி என்பது உலக நாடுகள் எல்லாம் தேர்ந்தெடுக்கப்படுகிற ஒரு கட்டமைப்பு. இப்ப இந்த விவகாரம் உலக நாடுகளிடத்துல எதிரொலிக்கும்ல, நீங்க எப்படி உலக நாடுகளை எதிர்கொள்வீங்க? என்னையா பெருசா இந்தியா ஒரு பெண்களுக்கு குறைந்தபட்ச பாலியல் ரீதியான அச்சுறுத்தல் ஏற்படுகிற போது கூட அவர்களை பாதுகாக்க முடியல. இது ஒரு சாதாரண மனிதன் செய்திருந்தால், ஒரு சராசரியான ஒரு இந்தியாவினுடைய பிரஜை செய்திருந்தால் கூட பிரச்சனை இல்லை சார். ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் அப்படி என்று சொன்னால் எப்படிப்பட்டவர்களை நாடாளுமன்றத்திற்கு நாம் தேர்ந்தெடுத்திருக்கிறோம் என்று வேறு நாட்டில் இருக்கிறவர்கள் காரி உமிழ மாட்டார்களா? அச்ச உணர்வு, வெக்க உணர்வு நம்மை கூனி குறுக செய்து விடாதா? ஏன்னா ஒரு போட்டியாளருக்கு, ஒரு தடகள வீராங்கனைக்கு ஒரு பாலியல் தொந்தரவு தருகிற ஒரு பாலியல் கொடுங்கோலனை நீங்க நாடாளுமன்றத்துக்கு அனுப்பி இருக்கிறீங்கன்னு பேச மாட்டாங்களா? துறை சார்ந்த ஊழல்கள் என்பது ஒரு பக்கம், அது குறித்து பேசுவதே அவமானம் தான். ஆனா பெண்களுக்கு பாலியல் இச்சை தருவது, பெண்களை பாலியல் ரீதியாக துன்புறுத்துவது என்பது எவ்வளவு பெரிய ஒரு கொடூரமான மனநிலை அது ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கு இருக்கிறது. அந்த நாடாளுமன்ற உறுப்பினரை பாதுகாக்கிற வேலையை ஒரு ஒன்றிய அரசு, அதிலும் பிரதமர் குறிப்பாக செய்கிறார், அந்த துறை சார்ந்த அமைச்சர்கள் செய்கிறார்கள். இந்த எண்ணம் இந்தியாவுக்கு அப்பாற்பட்டிருக்கிற நாடுகளில் வந்தால், இந்த உண்மை தெரிய வந்தால் அவர்களை எப்படி எதிர்கொள்ள முடியும்? ஆனால் இது பற்றி எல்லாம் அவர் கவலைப்படுவதில்லை. மோடிக்கு இப்போது இருக்கக்கூடிய பிரச்சனை தேர்தலை எப்படி எதிர்கொள்வது, RSS இருந்து தன்னுடைய பெயர் இப்போது பட்டியலில் இல்லாமல் இருக்கிறது, அதை எப்படி சேர்த்துக் கொள்வது, அந்த தலைவர்களை எப்படி சரி செய்வது என்பது மட்டும்தான் அவருக்கு இப்போது இருக்கிற சிந்தனையாக இருக்கிறதே தவிர, இது குறித்தெல்லாம் நீங்கள் கேட்டது போல உலக நாடுகள் எல்லாம் கேட்கும் என்கின்ற கொஞ்சம் கூட அந்த சிந்தனை இல்லையான்னு நீங்க கேட்டீங்க. அந்த சிந்தனையெல்லாம் இருந்திருந்தால் அவர் இந்த அளவுக்கு இந்த பிரச்சனையை வளர விட்டிருக்க மாட்டார். இதற்கு முழு பொறுப்பேற்க வேண்டியவர் பிரதமர் தான். ஏனென்று சொன்னால் இந்தியாவுக்காக விளையாடினார்கள். இந்தியாவினுடைய முதன்மை அமைச்சர் என்றுதான் நீங்கள் மாறுதட்டிக் கொள்கிறீர்கள். நீங்கள் ஒவ்வொரு முறை விமானம் ஏறுகிற போதும் இந்தியாவினுடைய முதன்மை அமைச்சர் என்கின்ற செருக்கோடு தான் ஏறுகிறீர்கள். இனி எந்த செருக்கோடு நீங்கள் ஏறுவீர்கள்? நீங்கள் இறங்குகிற போது உங்களிடத்தில் அந்த கேள்வியை கேட்க மாட்டாங்களா? ஒலிம்பிக் சங்கத்தின் சார்பில் இருக்கக்கூடிய பிரதிநிதிகள் ஒருவர் கூடவா இதை எதிரொலிக்காமல் போய்விடுவார்கள்? நிச்சயமாக எதிரொலிப்பார்கள். அதனாலதான் நான் சொன்னேன், இது இந்தியாவுக்கு ஏற்பட்டிருக்கிற அவமானம். இதற்கு பதில் சொல்கிற இடத்தில் மோடி இருக்கார். நிச்சயம் இதற்கு மோடி பதில் சொல்லியே ஆக வேண்டும். உலக நாடுகள் மத்தியில் பதில் சொல்ல வேண்டும்.
கண்டிப்பா. அவரை எடுத்து விட்டு ஒரு பெண்களை நியமிங்க, எங்களுக்கு குறைந்தபட்ச பெண்களுக்கு ஒரு பெண் இருந்தால் அது நாங்கள் குறைந்தபட்சம் எதுவும் வராதுனாலும் நாங்கள் நம்புவோம், இன்னொரு ஆணே வேணான்னு நினைக்கிற அளவு போயிட்டாங்க. பொதுவாக விளையாட்டு வீரர்கள் அப்படிங்கிறவங்க, அதுவும் சர்வதேச அளவில் போய் விளையாண்டு வர்றவங்கள நம்ம ஏதோ பெண்கள் அப்படின்னு இந்த சராசரி ஆணாதிக்க உலகம் வரையறுக்கிற பெண்கள் மாதிரி அவங்க இருக்க மாட்டாங்க. மிகச்சிறந்த ஆளுமைகளாக இருப்பாங்க. இங்கு சராசரி ஆண்களை விட அவர்கள் மிக தொலைத்தொடர்பு பல்வேறு விஷயங்களில் வந்து அவர்கள் அறிவாளிகளாக, திடம் படைத்தவர்களாக, மனோதிடம் உடல் திடம் படைத்தவர்களாக இருப்பாங்க. அப்பேற்பட்ட வீராங்கனைகள் எங்களுக்கு ஆண்களை பார்த்தா பயமாக இருக்குது, யாராவது பெண்களை நியமனம் செய்யுங்கள் என்று சொல்வதே நமக்கு மிகப்பெரிய இழுக்கு தான். ஏன்னா அவங்க சராசரி பெண்களுக்கான இலக்கணத்தை உடைச்சவங்க தானே. அந்த மரபை, பெண் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணுங்கிற அந்த மரபை உடைத்து சாதித்த ஒரு ஆளுமை அவங்க. அப்படி இருக்கும்போது அந்த பெண்களையே வந்து நீ லேடிங்கிற கான்செப்டில் தான் உன்னை அணுகுவோம் அப்படிங்கிற அளவுக்கு பண்ணிட்டாங்க. ஒரு பெண்ணை நியமிங்கன்னு கேட்குற அளவுக்கு வச்சுட்டாங்க. இது என்ன போகும்னு தெரியல. இப்போ இவர்கள் தொடர்ச்சியாக அப்படி செய்கிறாங்க. ஆனால் இதுக்கு ரெமிடியா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்போ இனிமேல் மல்யுத்த வீராங்கனைகளாக பெண்கள் வர்றாங்க, ஒரு ஸ்போர்ட்ஸுக்கு பல்வேறு விதமான இதுக்கு பெண்கள் வந்துக்கிட்டு இருக்க இந்த சூழலில் இந்த மாதிரி இதுக்கு பெண்கள் வர வேணாம்னு நினைக்கிறாங்களா? அப்போ பெண்களும் பயப்படுவாங்கல்ல, இதுதான் சூழல், இவரை எடுத்துட்டு இவரை தான் போட்டிருக்காங்கன்னா அப்போ பெண்களுக்கும் இனி அந்த துறைக்குள்ளே போக ஒரு அச்சம் வரும்ல.
நிச்சயமாக வரும் சார். அதற்கு தமிழ்நாட்டிலிருந்து ஒரு உதாரணத்தை நான் சொல்றேன். ஒரு வீராங்கனை ஒரு தொடர் ஓட்ட போட்டியில பதக்கம் வென்று வந்தார். கலைஞர் அவர்கள் அதற்கு 1 கோடி ரூபாயோ என்னவோ வந்து ஊக்கத்தொகை தந்தார். அந்த வீராங்கனையுடைய பெயர் எனக்கு மறந்து விட்டது. ஊக்கத்தொகை தந்தார். அதன் பிறகு அவர் திருநங்கை என்று ஒரு சர்ச்சையை கிளப்பினார்கள்.
ஆமா, சாந்தி, புதுக்கோட்டை சாந்தி தானே சொல்றீங்க நீங்க?
ஆமா சாந்தி, ஆமா சாந்தி, நல்லா சொன்னீங்க.
புதுக்கோட்டை சாந்தி அவங்க.
ஆமா, அந்த வீராங்கனை வந்து ஒரு பெண் அல்ல, அவர் வந்து திருநங்கை, அதனால் அவர் போட்டியில் வெற்றி பெற்றது செல்லாதுன்னு இந்திய அளவுல ஒரு பிரச்சனை கிளம்பிச்சு.
ஆமா.
கலைஞர் ரொம்ப அழகா சொன்னார். நீங்க கேட்டீங்கல்ல, பெண்கள் வந்து ஒரு பெண்களை தமிழ்நாட்டுல இந்த பிரச்சனை இருக்கான்னு கேட்டீங்கன்னா இல்ல. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அடுகலையில் இருக்கிற பெண்கள் எல்லாம் எல்லா துறைகளிலும் வர வேண்டும் என்று பெரியார் மூத்திர சட்டியை கையில் ஏந்தி கொண்டு இங்க நடமாடி இருக்கிறார், களமாடி இருக்கிறார், ஒவ்வொரு வீடுகள் தோறும் பேசி இருக்கிறார், வீடுகள் தோறும் பேசியிருக்கிறார், தெருக்கள் தோறும்னு நான் சொல்ல மாட்டேன், வீடுகள் தோறும் பேசியிருக்கிறார். நீங்க தமிழ்நாட்டுல எந்த வீட்டு கதவை தட்டி பெரியார் பற்றி கேட்டாலும் 2 நிமிடம் பெரியார் பற்றி சொல்வார்கள். அது பாசிட்டிவா இருந்தாலும் சரி, நெகட்டிவா இருந்தாலும் சரி, பெரியாரா யார் என்று கேட்கிறதற்கு இடமே இல்லாத அளவுக்கு அவர் ஒவ்வொரு வீடுகளுக்கும் போய் சேர்ந்திருக்கிறார். அதனால் தமிழ்நாட்டில் இந்த பிரச்சனை. இப்ப நான் இந்த விவகாரத்துக்கு வர்றேன். கலைஞர் வந்து ரொம்ப அழகா சொன்னாரு, திருநங்கையோ பெண்ணோ ஆணோ ஓடியது அந்த கால்கள் தானே, அந்த கால்களுக்குத்தான் பரிசளித்திருக்கிறோம், அந்த கால்களுக்குத்தான் ஊக்கத்தொகை தந்திருக்கிறோம்னு சொன்னாரு.
ம்.
எதற்காக இந்த இன்சிடென்ட்டை சொல்றேன்னு சொன்னா, அதன் பிறகு இந்த தொடரோட்ட போட்டியில் எந்த பெண்ணும் வெற்றி பெறவில்லை. இன்னும் கூடுதலாக சொல்றேன், அதன் பிறகு இந்த தொடரோட்ட போட்டிக்கு இவர்கள் சொன்னதை காரணமாக காட்டி கூட எந்த திருநங்கையும் முன்வரவில்லை. ஏன் என்று சொன்னா, நாம் அந்த நாட்டுக்காக ஓடுகிறோம், நம்முடைய உடல் திறனை முழுமையாக பயன்படுத்தி இந்த நாட்டுக்கு வெற்றி கோப்பைகளை குவிக்கிறோம். ஆனால் நம்மை இந்த நாடு அவமானப்படுத்துகிறதுங்கிற சிந்தனை பெண்களை ஓட விடாமல் செய்துவிட்டது, திருநங்கைகளை ஓட விடாமல் செய்துவிட்டது. இப்ப இதே மனநிலை இந்த தடகள வீராங்கனைகளுக்கு வராதா? இனி நீங்க, நான் சொல்றேன் சார், நீங்க எழுதி வச்சுங்க, இனி ஒரு தடகள வீராங்கனை கூட களத்துக்கு வரமாட்டாங்க. இந்த மல்யுத்த போட்டியில் ஒரு வீரர் கூட களத்திற்கு வரமாட்டார்கள். ஒருவர் கூட ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் வரமாட்டார்கள். ஏன் என்று சொன்னால், ஏற்கனவே ஒரு மாடல் இங்க இருக்கு. இவங்களெல்லாம் இப்படி போய் போட்டியில பங்கேற்று இந்த மாதிரியான ஒரு வெற்றி கோப்பையை மல்யுத்த போட்டியில் குவித்து வந்தவர்கள், அவர்களுக்கு இப்படி ஒரு அநீதி இழைக்கப்பட்டது, நாளை உனக்கும் இந்த அநீதி இழைக்கப்படாது என்று என்ன உத்தரவாதம் இருக்கிறது என்று கேட்டால் ஏதாவது உத்தரவாதம் தர முடியுமா சார்? ஒரு உத்தரவாதத்தை தர முடியுமா? இல்ல இல்ல, அப்படியெல்லாம் நடக்காது, அதெல்லாம் இந்த அரசு பாதுகாக்கும் என்று சொல்லிவிட முடியுமா? இந்த அரசு அப்படி பாதுகாத்திருக்கிறதா? இல்ல. அதனால இனி ஒரு வீராங்கனை கூட, மல்யுத்த வீராங்கனை கூட வரமாட்டாங்க. இது மல்யுத்த வீராங்கனைகளுக்கு மட்டும் பொருந்தும்னு நினைச்சிடக்கூடாது. எல்லா போட்டிகளிலும் எதிரொலிக்கும். இனி பெண்கள் அஞ்சுவார்கள். நாமும் இதே போன்ற ஒரு போட்டிகளில் பங்கேற்றால் நமக்கும் இதே போல ஒரு பாலியல் தொந்தரவு தரப்பட்டால், இங்க சார் உங்களுக்கு பெண்களை மட்டும்தான் ரொம்ப எளிதா இடது கையால தள்ளிவிட முடிகிறது.
அவர்களுக்கு எளிதாக வேசி பட்டம் கட்ட முடிகிறது. அவர்கள் பொது சமூகத்தில் மைய நீரோட்டத்திற்கு வந்தால் அவர்களுக்கு வேறு பெயரை எளிதாக சூட்ட முடிகிறது. ஒரு கேரக்டர் அசாசினேட் செய்ய முடிகிறது. இதே விஷயத்தை தான் மஹுவா மொய்த்ரா விஷயத்துல செய்தாங்க இந்த அரசு. மஹுவா மொய்த்ராவை களங்கப்படுத்துவதற்கு எத்தனையோ செய்திகளை சொல்லி இருக்க முடியும். யாரோ ஒரு ஆணோடு தொடர்பு என்று சொன்னார்கள், யாரோ ஒரு ஆணோடு இரவெல்லாம் ஒரு நட்சத்திர விடுதியில் தங்கியிருந்தார் என்று சொன்னார்கள். இப்படித்தான் இவர்கள் எளிதாக காயப்படு. ஏன்னா இவர்கள் தாங்கி இருக்கிற சித்தாந்தம் அப்படி. பெண்களை படிக்கவே வைக்காதன்னு சொன்ன வழியிலிருந்து வந்தவர்கள் தானே, பெண்களை அடுகளையிலிருந்து வெளியே அனுப்பிவிடாதே என்று சொன்ன சித்தாந்தத்தில் வந்தவர்கள் தானே. இவர்கள் இப்படித்தான் செய்வார்கள். இனி நீங்க கேட்டது போல எந்த பெண்களும் இனி போட்டிகளுக்கு தயாராக மாட்டார்கள். ஒருவேளை நாளை அரசு மாறுமே ஆனால் இந்த ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற ஆட்சி அதிகாரத்தை கையில் வைத்திருக்கிற கொடுங்கோலர்கள் எல்லாம் வீட்டுக்கு அனுப்பப்படுவார்களே ஆனால் வேண்டுமானால் சிந்தனை மாறலாமே தவிர, இதே அரசு தொடர்ந்தால், இதே நிலை தொடர்ந்தால் ஒரு வீராங்கனை கூட இந்தியாவில் இருந்து இனி உலக நாடுகளுக்கு தன்னுடைய முகத்தை காட்ட மாட்டார். பதக்கம் வெல்ல வேண்டும் என்கின்ற எண்ணமே அவர்களுக்கு வராது.
ஒரு இந்தியாவில் வடகிழக்கு மாகாணங்களில் இருந்தும் பல்வேறு விதமான உழைக்கும் மகளிர் பிரிவில் இருந்தும் தான் விளையாட்டுத்துறைக்கு வராங்க அப்படிங்கிற அரசியலும் இங்கே நம்ம கவனிக்க வேண்டியது. இந்த நிலையில் அப்படி வருகிற பெரும்பாலும் பாருங்கள், மல்யுத்த வீராங்கனை, இந்த தடகளம், இந்த ஈட்டி எறிதல் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நார்த் ஈஸ்டாக இருப்பாங்க. குத்துச்சண்டை இவங்கெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் பேக்வேர்டான பகுதியிலிருந்து வரக்கூடியவங்க. அவங்க வாழக்கூடிய இடமும் சரி, கல்வி எல்லாமே பார்த்தீங்கன்னா முதல் தலைமுறை பட்டதாரியாக இருந்து இந்த துறையில் வந்தவங்களாக இருப்பாங்க. ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும், பெண்களாக இருந்தால் மேக்சிமம் அப்படி தான். அவர்கள் இப்படி பழிவாங்கப்பட்டு ஒரு பதக்கமே வென்றாலும் கடைசியில் இப்படி அவமானப்படுத்தப்பட்டு ஒரு செய்தியாளர் சந்திப்பில் கதறி அழுது ஓடுகின்ற நிலையை இன்று சர்வதேச சமூகம் பார்க்கிறது என்றால், இதில் பெண்ணுக்கான நீதி, சமூக நீதினு பல்வேறு விஷயங்கள் இது அளிக்கப்படுகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம், பார்ப்போம். இது போன்ற உரையாடல்கள் கண்டிப்பாக சமூகத்தில் ஒரு மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தும்னு நம்ம நம்பலாம். மிக்க நன்றி.
நன்றி.